மாற்றத்தையும் உலக மாற்ற நிலையையும் ஆசான் என்ன சொல்றாங்கன்னா இருந்து இருந்துதான் இந்த உலக மாற்றம் நடக்கும் இந்த உலக மாற்றத்தை எடுத்து சொல்வதுதான் நமது அரங்க டிவியினுடைய தலையாய கடமை அரங்க டிவியின் மூலமாகத்தான் ஐயாவின் பெருமை குடில் பெருமை முருகப்பெருமானுடைய பெருமை அகத்திய பெருமானுடைய பெருமை எல்லாம் வெளியாகின்றது அப்போ இந்த அரங்க டிவியில் மூலமாகத்தான் இந்த உலக மாற்ற செய்திகள் அடுத்தடுத்து வரப்போகின்றது அடுத்தடுத்து நான் ஓலைச்சுவடிகளில் இந்த உலக மாற்றத்தை பற்றி ஆசானுக்கு உரைக்க உள்ளேன் அத்தனையும் அரங்க டிவியில் உண்டு இன்று படித்ததும் வரும் நாளை படிக்க போவதும் வரும் அரங்க டிவி ஒன்றே ஆன்மாவை ஆக்கம்பர செய்யும் இந்த அரங்கர தொலைக்காட்சியானது மனிதனை மேம்பட வைப்பது ஆசான் என்று சொன்னார் தைரியமாக சென்று பேசு என் ஆசி உனக்குண்டு சொன்னார் அதனாலதான் பேசு கொரோனா வைரஸ் பத்தி பேசுறதுன்னா திருந்த மாட்டாங்க அரங்க டிவியில இது சொல்லுங்க நீ கொரோனா வைரஸ் வந்து போகருடைய விளையாட்டு எப்படி ஏன் இப்ப சாப்பிடுற ஏன் சைவ சாப்பாடு சாப்பிட்டு உயிர் வாழ முடியாது யானை பெரிய உருவம் சைவையா

உலக மக்கள் புலால் மறுத்து சைவ உணவை மேற்கொள்வதற்கு காலம் நெருங்கியாச்சு அதற்கு அடித்த எச்சரிக்கை மணிதான் மாகாணத்தில் நடந்த இந்த கொரோனா வைரஸினுடைய தாக்குதல் நேற்று ஒரு வீடியோ பார்த்த கண்ணெல்லாம் கலங்கி போச்சு அந்த பேஷண்ட்டுக்கெல்லாம் ரூம் அந்த ரூமுக்கு சாப்பாடு யார் எடுத்துகிட்டு போகிறான்னா மனுஷன் எடுத்துட்டு போறோம்

மாறுங்க உலக மக்களே அனைவரும் புலாலை ஒழித்து சன்மார்க்கத்திற்கு வாருங்கள் சன்மார்க்க உணவை உண்ணுங்கள் அரங்கர் டிவியை தொடர்ந்து காணுங்கள் அதில் உங்கள் அறிவை மேம்படுத்தும் பல செய்திகள் வந்த வண்ணம் இருக்கும் அரங்கர் டிவி வாழ்க அரங்கமகா தேசிகரும் வாழ்க என்று சொல்கிறேன் வணக்கம்